மனத்தளர்ச்சிக்கு சரியான உளப்பாங்கு. சரியான உளப்பாங்கு என்றால் நம்பிக்கையை தளர விடாதிருத்தல், அமைதியாயிருத்தல், எதிரியின் தாக்குதல் கடந்து போகும் வரை பொறுமையுடன் காத்திருத்தல் என்பதுதான். சரியான பாவனை என்றால் உறுதியை இழக்காமல் இருத்தல், நம்பிக்கை இழக்காமல் இருத்தல், மனம் தளராமை, பொறுமை இழக்காதிருத்தல் ஆகியவையே. தன்னால் இயன்றவரை உள்ளத்தில் ஆர்வத்தை வளர்த்து கொண்டு எது நடந்தாலும் கவலையின்றி இருக்க வேண்டும். இது நடந்து போய்விடும், நல்லதே நடக்கும் என்ற திண்மை இருக்க வேண்டும். முதலில் உணர வேண்டும், பிறகு கட்டுப்படுத்த தொடங்க வேண்டும். தொடர்ந்து தன்னை கட்டுப்படுத்தி ஆண்டு வரும்போது சாதகனின் குணச்சித்திரமே மாறிவிடும். ஒருவனுக்கு அடிக்கடி மனத்தளர்ச்சி ஏற்படுகிறது என்று வைத்துக்கொள்வோம். முதலில் அவன் தனக்கு அப்படி நேரிடுவதை உணர வேண்டும். தான் நினைத்தது நடக்காத போது இவ்வாறு மனத்தளர்ச்சி ஏற்படுகிறது என்பதை முதலில் அவன் கண்டுபிடிக்க வேண்டும். பிறகு மெல்ல மெல்ல அவன் தன்னை வெல்லப் பழக வேண்டும். மனத்தளர்ச்சிக்குரிய காரணம் இருந்தாலும் தளர்ச்சி அடையாமல் இருக்க பழக வேண்டும். நாளடைவில் அது ஏற்படுவதையே நிறுத்த வேண்டும். நீண்ட நாள் இவ்வாறு செய்த பின் மனத்தளர்ச்சி அடையும் வழக்கத்தை சாதகனின் இயல்பு விட்டுவிடும். அவனுடைய இயல்பே இவ்வாறு மாறிவிடும்.